மாவட்ட நிர்வாகம் என்ன பண்றது மாவட்ட அமைச்சர் அவர்களே நீங்க வந்து இங்க அடிக்கல் நாட்டு போயிருக்கீங்க நீ ஏற்கனவே ஒரு அடிக்கல் நாட்டு நீங்க பத்து வருஷத்துக்கு முன்ன எம்பூதூர்ல போய் மருத்துவ கல்லூரி எங்க அந்த மருத்துவக் கல்லூரி எங்க அடிக்கல் நாட்டுல கல்லூரி எங்க ஆட்சி இல்ல இல்லைன்னு சொன்னது ஆட்சி வந்துருச்சு இல்ல இப்ப கட்டு நீரு எங்க இலை கிடைச்சாலும் போக திமுக காரணம் அங்க போய் ஒரு இடத்து போய் ஒரு கொடி ஒரு கொடியை நட்டுவோம் இல்ல ஒரு கல்லு போய் நட்டுவோம் முடிச்சா அவன் இடம் மெடிக்கல் காலேஜ் போய் அடிக்கல் நாட்டுங்களே சுத்தி இருக்கிற இடம் எங்க இருக்குது

நம்முடைய தமிழ்வேந்தன் வேந்தன் அவர்கள் சொன்னது போல சென்னை அவர்கள் பேட்டி கொடுக்கிறாங்க என்ன கொடுக்கிறாங்க முதலமைச்சர் அவர்களே தயவு செய்து வல்லனார் பூமிக்கு வராதிங்க கோடான கோடி பக்தர்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு வந்து நீங்க அடிக்கல் நாட்டி பில்டிங் எல்லாம் கட்டி வல்லனருடைய புகழை நீங்கள் சீர்குலைத்து விடாதீர்கள் அவருடைய வழித்தோன்றர்கள் எல்லாம் இன்றைக்கு மனம் குமிர்கிறார்கள் நூத்தி ஆறு ஏக்கர் நிலங்களை பொறுத்த பக்கத்தில் கூட பார்வதிபுரத்தில் இருந்து கருங்குழி மேட்டுக்குப்பம் மறுவாய் உள்ள மறுவாய் ரோட்டு மறுவாய் உள்ளிட்ட நம்முடைய சொந்தங்கள் எல்லாம் இன்றைக்கு மிகவும் துன்பத்தில் இருக்கிறார்கள் தயவு செய்து செய்யாதீங்க வள்ளலார் வழியில அகிம்சை வழியில ஐயா அவர்கள் சொல்லிருக்காரு அதுக்கு முன்னாடி போராட்ட வழிக்கு சொல்லிருக்காங்க ஐயா அவர்கள் அகிம்சை வழியில சொல்லிருக்காரு சாது மிரண்டால் காடு கொள்ளாது எம்ஆர்கே அவர்களே நீங்கள் நெஞ்சில் நிறுத்திக் கொள்ளுங்கள் ஐயா சொல்லிட்டாருனா இப்ப இங்க வந்திருக்கிறவங்க நீங்க இருபது பேரை கூட்டங்க அடிக்கல் நாட்டினீங்க அடிக்கல் நாட்ட கூடாதுன்னு எத்தனை ஆயிரம் இளைஞர்கள் இன்றைக்கு மருத்துவ சின்னையா பின்னாலே இங்க அணிவகுத்து நிற்கிறார்கள் என்பதை நீங்கள் சற்று பார்க்க வேண்டும் பர்மிஷன் கேக்குறாங்க நெய்வேலியில ஒரு போராட்டம் நடந்தது போராட்டத்துக்கு மருத்துவர் சின்னையா அவர்கள் முற்றுகை போராட்டம் சொல்லிட்டாரு பாதுகாக்க கொடுக்க வேண்டியது யாரோட பொறுப்பு மாவட்ட நிர்வாகம் என்ன செய்யற நீ என்ன செய்யற காவல்துறை கூட்டத்தை நீ பாதுகாப்பு கொடுக்கணும்ல எவ்வளவு பெரிய தலைவர் உலக தலைவர்கள் போற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு உத்தமர் எப்படியாப்பட்ட நேர்மையான அரசியல் டீசென்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் நடத்திட்டு இருக்காரு எங்க ஐயாவை போய் போலீஸ் வண்டியில போய் நீ ஏத்துறேன் போலீஸ் வண்டியில ஏத்தி நீ கூட்டு வந்த ஆளை விட்டு கல்லால் அடிக்கிற நீ எங்க ஐயா வண்டியில உட்காந்துருக்க நீ கல்லால் அடிப்பேன் எங்க தொண்டர்கள் எல்லாம் ஐயாவுடைய தம்பிகள் எல்லாம் பாத்துட்டு வேலைக்கு போப்பாடா அவன் வெளியிட்டு இருந்த அரெஸ்ட் பண்ணி எடுத்து போய் மண்டபத்தில் வைக்கிற மண்டபத்தில் வச்சுட்டு ஐயாவுக்கு வடலூருக்கு வரன்னு பர்மிஷன் எழுதி கொடுக்குறோம் பர்மிஷன் கிடையாது யாருக்கு பர்மிஷன் கிடையாது எங்க ஐயாவுக்கு பர்மிஷன் கிடையாது யார் வீட்டு யார் யாருக்கிட்ட பர்மிஷன் இல்லைன்னு சொல்றது நீங்க என்ன சொல்றீங்க எதுக்கு பர்மிஷன் இல்லைன்னு

நீ அங்க போய் வச்ச அடுத்த நாள் இரவோடு இரவாக சென்று பாளையங்கோட்டையிலே சிறையில் இருக்கக்கூடிய என் தம்பிகளை நான் நேரில் சந்திப்பேன் என்று சொல்லி பாளையங்கோட்டையிலும் மதுரையிலும் சென்று பார்த்து உங்களை நான் மீட்டு இருக்கிறேன் எதற்கும் நீங்க கவலைப்படாதீர்கள் என்று சொன்னார் என்ன தெரியுமா அறிக்கை கொடுத்தாங்க என்ன தெரியுமா அறிக்கை கொடுத்தாங்க அங்க ரெண்டு போலீஸ் வந்து ரெண்டு கண்ணாடி உடைஞ்சிச்சு அந்த கண்ணாடியோட விலை எவ்வளவு தெரியுமா பன்னெண்டு லட்சம் ரூபாய் பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கான கண்ணாடி உடச்சிட்டாங்க கோர்ட்ல எழுதி கொடுக்குறீங்க

போராட்டம் அறிவிச்சாச்சு நான் வரலுக்கு முன்னாடியே வரல இப்ப வரணும் யானை எல்லாரும் கெஞ்சி கேட்டுக்கிட்டோம் வேணா வேணான்னு சொன்னாங்க இந்த வள்ளலாறுல அடிக்கல் நாடுறத பாத்துட்டு நானே வரப்பான்னு சொல்லிட்டாங்க போய் பர்மிஷன் கொடுத்தா முந்தா நாள் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தான் லெட்டர் கொடுத்தாங்க இந்த வடலூர் ஸ்டேஷன் பன்னெண்டு மணிக்கு வர சொன்னாங்க என்ன நான் போய் அந்த லெட்டர் வாங்கி வந்தேன் என்னென்ன கண்டிஷனு கண்டிஷன் எல்லாம் பார்த்தா எல்லாம் குளிச்சு வந்துருவாங்க சென்னையாட்டி சொல்ல வரான்னு சொல்லிட்டாங்க போட்டு அதை ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்குறீங்க பர்மிஷன் யாருக்கு யாரு பர்மிஷன் கொடுக்குறீங்க என்ன நடந்துட்டு இருக்கு நாட்டுல இவ்வளவு பேர் வெளியிட்டு இருந்து வெளில வந்தா என்ன ஆகும் பதினோரு மணிக்கு அடிக்கல அடிக்கல் நாட்டு ரெண்டு மணிக்கு போய் அடிக்கல் நாட்டுனீங்க பேர் இங்க இருக்கா மற்ற சென்னை தம்பி எல்லாம் இருக்க லேட்டா வந்து பண்ணீங்க இப்ப இங்க போய் நீ அடிக்கல் நாட்டு கூட நீங்க ஐயா சொல்ல என்ன பண்ணுவீங்க நீங்க என்ன நடக்கும் ஆனால் அதை விரும்பாதவர் எங்களுடைய தலைவர் என்னுடைய தம்பிகள் மீதும் தங்கைகள் மீதும் யார் மீதும் ஒரு சின்ன வழக்கு கூட இருக்கக்கூடாது அவர்கள் எல்லாம் படிக்க வேண்டும் வேலைக்கு சொல்ல வேண்டும் அவர்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நல்வழிப்படுத்தி எங்களை வழி வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் சின்ன அவர்கள் கண் அசைத்தால் இந்த மாவட்டத்தில் எதையும் புரட்டி போடுவோம் என்று எச்சரிக்கையாக சொல்கின்றோம் சும்மா இருந்துக்கணும் சும்மா தேவையாக பேசிட்டு இருந்தீங்க எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு மாட்டோம் சொல்லிட்டோம் ஐயா சொல்லிட்டாருன்னா வேறதான் நடக்கும் இந்த மாவட்டத்தில் எலெக்ஷன் வருது ஒழுங்கா இருந்து வல்லலாருக்கு வேப்ப மரத்தை தேர்தலில் தோத்துல வச்சு வள்ளலார் பூமியில வந்து நீங்க கையை வச்ச அவங்க இதை கருத்தில் கொள்ள வேண்டும் நம்முடைய சின்ன வரியை வந்துட்டார் சரியா சொல்லுங்க என்ன சில வேற கொடுக்க மாட்டேன்னு சொன்ன எத்தனை தடவை வேலை கேட்டார் சின்ன என்ன பண்ற முன்னூறு பேருக்கு வேலை போடுறோம் பேருக்கு வேலை போடுறோம் என்னென்ன சொல்லி பாக்கிறேன்னு இன்னைக்கு எங்கள் சின்னையா அவர்கள் வந்தால் அவர் தொட்டால் போராட்டமாக இருந்தாலும் ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் அறிக்கையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அவர்கள் சொல்லிவிட்டார் என்று சொன்னால் இங்கே களத்திலே இறங்கி போராடுவதற்கு லட்சம் லட்சம் இளைஞர்கள்

இருபத்தி ஆறிலே அண்ணன் அவர்கள் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் கொடியேற்றுவதற்கு நாங்கள் எங்கள் உயிரையும் தியாகம் செய்து பணி செய்வோம் என்று உங்கள் சார்பாக மாவட்டத்தின் சார்பாக சொல்லி நன்றியோடு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்